بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் ஸய்யிஆத்தி அஅமாலினா. ஃபமன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முலில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். எல்லாம் வல்ல கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, T N T J Thindal கிளை சார்பாக எடுத்து நடத்தும் இந்த ஆண்டு விழா நிகழ்வில் எனக்கு பேச பணிக்கப்பட்டுள்ள தலைப்பு பெற்றோர்கள் குழந்தையாய் மாறும் தருணம். இறைவன் மனிதனுக்கு பல அருட்கொடைகளை வழங்கியுள்ளான். அப்படி வழங்கப்பட்ட அருட்கொடைகள்ல மிகவும் முக்கியமான அருட்கொடையாக இறைவன் யாரை சொல்லி காட்டுறானா, பெற்றோர் எனும் அந்த அருட்கொடை. இறைவன் மனிதனுக்கு பல உறவுகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். அப்படி ஏற்படுத்தப்பட்ட உறவுகள்ல மிகவும் முக்கியமான உறவாக அல்லாஹு தாலா யார சொல்றானா, பெற்றோர் எனும் இந்த உறவு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹு தாலாவும் இந்த பெற்றோர் எனும் இந்த உறவை பற்றி பல இடங்கள்ல வலியுறுத்தி கூறக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல கூறும்போது, வகலா ரப்புக அலா தஅபுது இல்லா இய்யாஹு, என்னை தவிர வேறு யாரையும் வணங்காதீர்கள். வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று உமது இறைவன் கட்டளையிட்டுள்ளான். இம்மா யப்லூகன்ன இன்தகல் கிபர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா, உம்முடன் இருக்கும் அவ்விருவருமோ இல்ல அந்த இருவர்ல ஒருவரோ முதுமையை அடைஞ்சிட்டாங்கன்னு சொன்னா ஃபலா தகுல்ல ஹும்மா உஃபின், அவ்விருவரை நோக்கி சீனு கூட வந்து சொல்லிராத. வ தன்ஹர்ஹுமா, அவ்விருவரையும் விரட்டாத. வகுல்லஹுமா கௌலன் கரீமா, மரியாதையான சொல்லையே அவ்விருவரிடமும் கூறுன்னு அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல வலியுறுத்தி கூறக்கூடியவனாக இருக்கிறான். வெறுமன இந்த பெற்றோர் என்னும் இந்த உறவு நம்மை பராமரிப்பதற்காக மட்டுமல்லாமல் நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு நற்செயல்ல ஒன்றாகவும் திகழ்து.
அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலி அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கறாங்க, யா ரசூலுல்லாஹ், சொர்க்கத்திற்கு நெருக்கமான நற்செயலை வந்து சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதற்கு ரசூலுல்லாஹ் முதலாவதாக சொன்னாங்க, தொழுகைய உரிய நேரத்துல தொழுவது அப்படின்னு சொன்னாங்க. திரும்பி இவர் கேட்கிறாரு, யா ரசூலுல்லாஹ் அடுத்ததாக என்னன்னு. அதற்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உன்னுடைய தாய் தந்தைக்கு நன்மை புரிவதுன்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு அடுத்த ஒரு நற்செயலாக இந்த தாய் தந்தைக்கு நன்மை புரியும் என்ற இந்த நற்செயலை வந்து வலியுறுத்தி கூறக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இன்றைக்கு நம்மளுடைய இன்பமாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய துன்பமாக இருந்தாலும் சரி, நம்ம அதிக அளவு அதை யார்கிட்ட பகிர்வோம்னா நம்மளுடைய அந்த நண்பன் என்னும் அந்த உறவிடம். நமக்கு சந்தோஷமா இருந்தாலும் சரி, கஷ்டமா இருந்தாலும் சரி, அதை யார்கிட்ட பகிர்வோம்னா நம்ம நண்பன் என்னும் அந்த உறவிடம். நண்பன் போன் அடிச்சா உடனே ஓடி போய் எடுக்கிறது, இன்னும் நண்பனோடு பல மணி நேரங்களை செலவழிக்க கூடியவர்களாக நம்ம வாழ்ந்து வரோம். ஆனா நம்ம அழகிய முறையில உறவாடுவதற்கும் நட்பு கொள்வதற்கும் தகுதியானவங்க யார் என்பதை நம்ம சிந்தித்திருக்கோமா? இந்த உலகத்திலேயே, ஏன் இந்த உலக மக்களிலேயே நம்ம அழகிய முறையில உறவாடுவதற்கும் நட்பு கொள்வதற்கும் தகுதியானவங்க யாருன்னா நம்மளுடைய பெற்றோர்கள் தான். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு மனிதர் கேட்கிறாரே, அல்லாஹ்வின் தூதரே, நான் அழகிய முறையில உறவாடுவதற்கு தகுதியானவங்க யாரு அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உம்முக்க, உன்னுடைய தாய் அப்படிங்கிறாங்க. திரும்ப இந்த மனிதர் கேட்கிறாரு, யா ரசூலுல்லாஹ் அடுத்ததா யாருன்னு. அதற்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உம்முக்க, உன்னுடைய தாய் அப்படிங்கிறாங்க. திரும்ப இந்த மனிதர் கேட்கிறாரு, யா ரசூலுல்லாஹ் அடுத்ததா யாருன்னு. அதற்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அபூக்க, உன்னுடைய தந்தைன்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று முறையும் பெற்றோரை வலியுறுத்தி கூறக்கூடியவர்களாக இருந்தாங்க. இன்றைக்கு நம்ம வாழ்வுல பல செலவுகளை செய்யக்கூடியவர்களாக இருப்போம். அதுல பாதி செலவு எதுக்காகன்னு பார்த்தா வீணான செயல்களுக்காக. இன்றைக்கு நம்மளுடைய தாய் தந்தைய நம்மிடம் மாத்திரை வாங்க பணம் கேட்டா கூட நம்மள்ட்ட இருக்காது. ஆனா கேபிள் டிவிக்கும் போன்ல போற இன்டர்நெட்டுக்கும் இன்னும் பேப்பருக்கு இது போல பல விஷயங்கள்ட்ட நம்மள்ட்ட வந்து வீணான விஷயங்களுக்கு நம்ம செலவு செய்யக்கூடியவர்களாக இருக்கோம். ஆனா நம்மளுடைய தாய் தந்தைக்கு நம்ம எவ்வளவு செலவு செஞ்சிருக்கோம் என்பதை சிந்தித்திருக்கோமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர்ல நின்று மக்களிடம் உரையாடுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கொடுப்பவருடைய கரமே உயர்ந்தது. அதை யாரிடம் இருந்து ஆரம்பம் செய்யும்னா உன்னுடைய குடும்பத்தார்களாகிய உன்னுடைய தாய், உன்னுடைய தந்தை, உன்னுடைய சகோதரி, உன்னுடைய சகோதரன், அதற்கு பிறகு உனக்கு நெருக்கமானவர்களிடமிருந்து நீ ஆரம்பம் செய்யணும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லி காட்டுறாங்க. அப்போ ஆரம்பமே நீ யாரிடமிருந்து செய்யணும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா உன்னுடைய தாய் தந்தையிடம் இருந்து செய்யணும்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி கூறக்கூடியவர்களாக இருக்கிறாங்க.
ஏன் இந்த பெற்றோர் எனும் இந்த உறவுக்கு இவ்வளவு ஒரு சிறப்பு? இறைவன் பல உறவுகளை நமக்கு அமைச்சிருக்கிறான். ஆனா குறிப்பிட்ட இந்த உறவுக்கு மட்டும் அதிகமான சிறப்பு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். ஒரு தாய் ஒரு மகனை பத்து மாதம் முழுதாக சுமந்து பெற்றெடுக்கிறாள். பெற்றெடுத்து அவனை வளர்ப்பது லேசான காரியமா? அந்த தாய் அந்த மகனுக்காக பல விஷயங்களை சகித்துக் கொள்ளக்கூடியவளா இருக்கிறா. தனக்கு பிடித்த உணவு முன்னாடி இருக்கும், ஆனா அதை சாப்பிட முடியாது. தனக்கு பிடிக்காத உணவு இருக்கும், ஆனா அதை சாப்பிட்டாகணும். ஏன்? நீங்க அந்த தாய் சுமக்கக்கூடிய அந்த குழந்தை அளவுக்கு ஒரு பாரத்தை சுமந்து ஒரு நாள் தூக்கத்தை தியாகம் செய்து பாருங்க, அந்த தாயுடைய வலியும் அந்த வருத்தமும் புரியக்கூடியதாக இருக்கும். அதனால அல்லாஹு தாலாவே தன்னுடைய திருமறை குர்ஆன்ல அந்த தாயை பற்றி சிலாகித்து வந்து அல்லாஹு தாலா சொல்றான். அல்லாஹ் சொல்றான், மனிதனுக்கு அவனது பெற்றோர்களை குறித்தும் நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். அவனை அவனது தாய் பலவீனத்துக்கு மேல பலவீனப்பட்டவளாக சுமந்தெடுக்கிறா. அவன் பாலருந்தும் பருவம் இரண்டு ஆண்டுகள். எனக்கும் உன்னுடைய பெற்றோருக்கும் நீ நன்றி செலுத்து, திரும்பி நீ என் கிட்டதான் வரணும்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா இந்த குர்ஆன் வசனத்தை எச்சரிக்கையாக மக்களுக்கு விடுறான். என்ன சொல்றான்? உன்னுடைய தாய் உன்னை பலவீனத்துக்கும் மேல பலவீனப்பட்டவளா சுமந்தெடுக்கிறா. நீ பால் அருந்தும் பருவம் இரண்டு ஆண்டுகள். எனக்கும் உன்னுடைய பெற்றோருக்கும் நீ நன்றி செலுத்து. நீ அப்படி செலுத்தலன்னு சொன்னா நீ நாளைக்கு மறுமைக்கு வருவ, அப்ப நான் உன்னைய கவனிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா இந்த குர்ஆன் வசனத்தை எச்சரிக்கையாக கூறக்கூடியவனாக இருக்கிறான். ஆனா நம்மளை இந்த அளவிற்கு அன்பாகவும் பராமரிப்பாகவும் காத்து கொள்கின்ற அந்த பெற்றோர்களை இன்றைக்கு நாம் ஒரு வயதிற்கு வந்தோன்னே எப்படி பேசக்கூடியவர்களாக இருக்கோம்? அந்த பெற்றோர்களை ஏசக்கூடியவர்களாக வந்திருக்கிறோம். அந்த பெற்றோரிடம் வீணான பேச்சுக்களை பேசக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனா நம்ம பிறப்பதற்கு முன்னாடி நம்ம கருப்பா இருப்போமோ, சவப்பா இருப்போமோ, ஊனமா இருப்போமோ, இல்ல நல்லா இருப்போமோ, எதுவும் அந்த தாய்க்கு தெரியாது. இருந்தாலும் நம்மை முழு மாதமாக நம்மை பெற்றெடுப்பாள். அப்ப அந்த குழந்தை ஊனமா இருந்ததுன்னு சொன்னா, அடச்சி என்ன ஊனமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை தூக்கி போடாம மாறாக அந்த குழந்தையிடம் அன்பாக அந்த குழந்தையை அரவணைக்க கூடியவளாக இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நம்மளுடைய தாய் தந்தையர் முதியோர்களா ஆயிருவாங்க. கண்ணு கண்ணு வேலை செய்யாது, கை கால் வேலை செய்யாது, காது வேலை செய்யாது. இது போன்று அவங்களுடைய அவங்களுக்கு முயலாமையால அவங்களுடைய ஒரு உறுப்புகளும் வேலை செய்யாமல் போயிடலாம். ஆனா அவங்க பிள்ளைங்க என்ன சொல்லக்கூடியவர்களா இருப்போம்? அவ்வளவுதான், எதுவுமே வேலை செய்யல, அவ்வளவுதான், இதுக்கப்புறம் இவங்க பிரயோஜனம் கிடையாதுன்னு முதியோர் இல்லத்துல தள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க. சில பெற்றோர்களை வீட்டுல வச்சிருப்பாங்க. அவங்க தன்னுடைய முயலாமையினால தன்னால இயங்க முடியாததுனால இருந்த இடத்திலிருந்து சிறுநீர் கழிச்சிருவாங்க. அப்போ அந்த குழந்தைகள், அவங்க பிள்ளைகள், அவங்க பெற்றெடுத்த அந்த பிள்ளைகள் என்ன சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்கன்னா, அடச்சி இவ்வளவு வயசாயிருச்சு, இப்படி இருந்த இடத்துல இருந்து இப்படி பண்றாங்களேன்னு ஏசக்கூடியவர்களாக வந்திருப்பாங்க. ஆனா நம்ம சிறுவராக இருந்த பொழுது, அப்பதான் தாய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து சாப்பிடுவதற்காக அமருவாங்க. அப்பன்னு தான் பார்த்து அந்த குழந்தை என்ன பண்ணும்னா அதே இடத்துல சிறுநீர் கழிச்சிரும். இப்ப அந்த தாய் சொல்லல, சீ என்ன இது இப்படி சிறுநீர் கழிச்சிருச்சுன்னு அந்த தாய் சொல்லல, மாறாக அந்த குழந்தையை எடுத்து அதை தூய்மைப்படுத்தி அரவணை அரவணைத்து விட்டு அதற்கப்புறம் அவங்க சாப்பிடுவதற்காக வந்து அமருவாங்க. ஆனா இன்றைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? அப்பேற்பட்ட அந்த தாய் தந்தையே நம்ம ஏசக்கூடியவர்களாக வந்திருக்கிறோம். நம்ம ஒண்ணு மட்டும் நான் சிந்தித்துக் கொள்ளணும், இந்த தாய் இந்த தாயும் இந்த தந்தையும் அல்லாஹ்விடம் கையேந்தி வருத்தப்பட்டு பிரார்த்தனை செய்துட்டாங்கன்னு சொன்னா அல்லாஹ்விற்கும் அந்த தாய் தந்தைக்கும் இடையில எந்த ஒரு திரையும் கிடையாதுன்னு ரசூலுல்லாஹ் வந்து சொல்லி காட்டுறாங்க. எனவே அதை நம்ம சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கணும். இன்னும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எந்த ஒரு மனிதன் தன்னுடைய இரண்டு தாய் தந்தையர்களை பெற்று அவர்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலம் சொர்க்கம் செல்லவில்லையோ அவன் நாசமாகட்டும்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரிக்கையாக கூறக்கூடியவர்களாக இருக்காங்க. எனவே நம்ம நம்மளுடைய தாய் தந்தையரிடம் பேசாம இருந்திருப்போம், அவங்கள கண்ணியப்படுத்தாம நடத்திருப்போம், அவரிடம் தரை குறைவாக வந்து பேசியிருப்போம். வரவிருக்கும் ரமலான் மாதத்துல அதற்காக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பை கோரக்கூடியவர்களாக இருக்கணும். நம்ம சிறு வயதுல குழந்தை பருவத்துல நம்ம இருக்கும் போது நம்மளை எந்த அளவிற்கு அவங்க அரவணைத்தாங்களோ அதே போல அவர்கள் குழந்தை தருணமாக குழந்தை பருவத்துல முதியோர்களாக ஆகும்போது அவர்கள் நம்மை எப்படி பராமரித்தார்களோ அதே போல அரவணைக்குமாக அரவணைக்கும் அணை அரவணைக்க வேண்டும். எனவே அல்லாஹு தஆலா சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் சொர்க்கத்தை தருவானாக என்று கூறி எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.